ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி தேவி வனபத்ரகாளி நமோஸ்துதே. ஓம் பவானி நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் திரிபுராயை நமக. ஓம் மகாமகாயை நமக. ஓம் மங்களாயை நமக. ஓம் ஜெகஜனனி நமக. ஓம் ஜெகதாம்பிகை நமக. ஓம் மதுகைதவாசின்யை நமக. ஓம் மங்களாயை நமக. ஓம் சர்வாபரணப்பிரதாயை நமக. ஓம் சத்ரு சம்ஹாரவாசின்யை நமக. ஓம் சர்வஜனவசியாயை நமக. ஓம் தனவசியாயை நமக. ஓம் ராஜாங்கவசியாயை நமக. ஓம் குலசம்பதாயை நமக. ஓம் கோபத்ரி நமக. ஓம் இச்சாசக்தி நமக. ஓம் ஞானாசக்தி நமக. ஓம் கிரியாசக்தி நமக. ஓம் சாந்திகராய நமக. ஓம் பிரதிஷ்டாகராய நமக. ஓம் வித்யாகராய நமக. ஓம் தாரண்யை நமக. ஓம் அபயாம்பிகை நமக. ஓம் அனுகிரகவல்லவாயை நமக. ஓம் வனவாசினி நமக. ஓம் வனதுர்கை நமக. ஓம் வனபத்ரகாளி சுவாமினே நானாவித பரிமள மந்திர குங்குமார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாபா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ய ஏபம் வேதா யோபாமாயதனம் வேதா ஆயதனவான் பவதி. ஆபோ அக்னிராயதனம் வேதா ஆயதனவான் பவதி. ய ஏபம் வேதா யோபாமாயதனம் வேதா ஆயதனவான் பவதி. தேவதேவோத்தம சார்வகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மகாசக்தி ஸ்ரீ வனபத்ரகாளி அம்பிகா சுவாமினக நானாவித பரிமள மந்திர புஷ்பாஞ்சலிம் சூடச்சோபசாரக ஸ்வர்ண புஷ்பாஞ்சலிம் மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம். இதுகே பஞ்சபிராணஸ்தோத்திர பிரியாயை பஞ்சபிராணஸ்தோத்திரம் அவதாரயாதே.
மங்கையற்கரசி வளவர்கோன் பாவாய் வரிவளை கைமடமானே பங்கையற் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ உங்கள் அல்லொருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையற்கண்ணி தன்னொடும் அமர்ந்த அளவாயவதும் இதுவே. நன்றுடையானை தீயதில்லானை நரைவள்ளேழும் கொன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சீரார் பள்ளி கொண்டுடையானை கூரையன் உள்ளம் குளிருமே. நெய்யாத மனதினை நெய்விப்பாய் நித்தருவே ஐயா நீ உலாம் போன்று அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதருவி கண்ணாரச் சொரிந்தாடும் செய்யாயோ அருள் உலகை நோக்கிய சுந்தரரே. மண்ணுக தில்லை வளர்கனம் பக்தர்கள் வஞ்சகற் போயகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்ன நடமட மாமியோனடியோனுக்கு பின்னை நெறிதந்தருத்த பித்தருக்கு பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே. காதலாகிக் கசிந்துருகி கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்விப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குளிதரும் சேவடி கோமணமே. கொன்றைவாச்சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதையும் படைத்த புனிதரும் நீயும் எந்தன் புந்தியில் என்னாலும் பொருந்துகவே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி உயிரவி உண்ணும் உயர்ச்சண்டி காளி ஒளிரும் கலா செய்ரவி ஆய் நன்மறை சேர் திருநாமம் கொண்ட ஒண்டிப்புதூர் நொய்யல் நதிக்கரை தன்னிலே உறையும் மாதேவியே வனபத்ரகாளித்தாயே நின்னை அனுதினமும் மனதில் சத்தியமும் நித்தமுமாய் நினைக்கும் அன்பர்க்கு அகிலமதில் நோயின்மை தனம் தானியம் கல்வி அழகு புகழ் வாழ்நாள் முழுவதும் வெற்றி சந்தானமாக நல்நுகர்வு வலிவு துணிவு கீர்த்து என்னும் பதினாறு பேர்களையும் தந்தருளி சுகானந்த வாழ்வளிப்பாய் தாயே வனபத்ரகாளி உமையே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் வனபத்ரகாளி நின்னாமம் விளங்குக உலகமெல்லாம். ஓம் வனபத்ரகாளி ஓம் வனபத்ரகாளி ஓம் வனபத்ரகாளி ஓம் நமோ. ஓம் வனபத்ரகாளி ஆதி வனபத்ரகாளி தேவி வனபத்ரகாளி ஓம் நமோ. ஓம் வனபத்ரகாளி ஓம் வனபத்ரகாளி ஓம் வனபத்ரகாளி ஓம் நமோ. ஓம் ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மகாசக்தி ஸ்ரீ வனபத்ரகாளி மாதா கி ஜெய். வந்தே வனபத்ரகாளி உன் பாதாரவிந்தே இது பரிபூரண சரணாகதி. யோ மே அனுகிரக நட்சத்திரமः இது ஆனந்த சுபமங்கலம். சர்வகல்யாண போற்றி இது நித்ய சுபமங்கலம். மங்களா உத்பவதி இது நித்ய சர்வமங்கலம். ஓம் சர்வமங்களமாங்கல்யே தேவி வனபத்ரகாளியே நமோஸ்துதே.